அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஈசன் என்னை நீங்கள் தஞ்சமடைந்த பிறகு யாரையும் தேடி எதற்காகவும் நீங்கள் செல்ல வேண்டிய தேவையில்லை. யாரையும் எதற்காகவும் எந்த தேவைக்காகவும் நீங்கள் தேடி அலைய வேண்டாம். உங்கள் நிலை மென்மேலும் உயரப்போகின்றது. சிறப்பாய் வாழப்போகின்றீர்கள். உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக முன்னேற்ற பாதையில் ஈசன் என்னுடைய அருளால் இருக்கப் போகின்றது, அமையப் போகின்றது. கவலை வேண்டாம், எதற்காகவும் கலங்க வேண்டாம், யாரும் இல்லை என்று வருத்தம் வேண்டாம். ஈசன் நான் இருக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.